வணக்கம், nerupputhamizhan. நம்ம கோலி ஒரு ரன் அடித்தாருன்னா அதுக்கு ஒரு சாதனை, ஐம்பது ரன் அடித்தாருன்னா அதுக்கு ஒரு சாதனை, நூறு ரன் அடித்தாருன்னா அதுக்கு ஒரு சாதனை. இப்படி சாதனைகளை குமிச்சு வச்சிருக்காப்புல விராத் கோலி. விராத் கோலி இன்றி அமையாது cricket. இதுதான் இந்த விராத் கோலி இன்றைக்கு வர்றாரு அப்படிங்கிறதுனால விராத்தும் ரோஹித்தும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரோபோ ரோபோன்னு ஏதோ ஒன்று ரோ ரோபோவா ரோக்கோவா ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு அதுதான் இன்றைக்கி பெரிய ட்ரெண்டாக இருக்குது. விராட் கோலியினுடைய இந்த விராட் கோலியெல்லாம் அந்த காம்பீர் போன்ற நய வஞ்சகர்கள் வந்து புறக்கணிக்கணும்னு நினச்சா ஒரு கிரிக்கெட்டினுடைய உலகத்தினுடைய எதிர்பார்ப்பு கிரிக்கெட்டே அழிஞ்சு போயிடும். அதனால் விராத் கோலி போன்றவர்கள் வந்து அணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பைக்கு விளையாடணும். ஒரு அதிகபட்ச ரன் அடித்த வீரர், குறைந்த ஆட்டங்கள் அதிகபட்ச ரன் அடித்த வீரர், அதிக சதங்களை தொட்ட வீரர், அதிக ஐம்பதுகளை அடித்த வீரர், அதிகமான ரன்களை அடித்த வீரர் அப்படின்னு பல்வேறு விதமான சாதனைகளை வைத்திருக்கக்கூடிய விராத் கோலி ஒரு இந்திய கிரிக்கெட்டிற்கு ஒரு முதுகெலும்பு. அவர் இருப்பது இந்திய கிரிக்கெட்டிற்கு ஆரோக்கியம். அவர் இல்லை அப்படின்னா சோலி முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.